இன்றைய திருக்குறள் பண்புடைமை. குறள் 1. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பொருள்: யாரிடத்தும் எளிமையாகப் பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது. குறள் 2. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பொருள்: அன்புடையவராகத் திகழ்தல், உயர்ந்த குடிப்பிறப்பு ஆகிய இவ்விரண்டும் பண்பாளரின் இயல்பு. குறள் 3. உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. பொருள்: உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை அன்று. பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தலே மக்களாகக் கொள்ளத்தக்க ஒப்புமையாகும். குறள் 4. நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. பொருள்: நேர்மையையும் அறத்தையும் கொண்டு பிறர்க்கு உதவுதல் வேண்டும். அத்தகைய பண்பாளரையே உலகம் போற்றும். குறள் 5. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. பொருள்: விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதலும் துன்பத்தைத் தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும். குறள் 6. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். பொருள்: உலகம் பண்புடையவர்களாலே நிலைபெற்று இருக்கிறது. இல்லையெனில் இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி அழிந்துவிடும். குறள் 7. அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட் பண்பில்லாதவர். பொருள்: அறம் போன்ற கூர்மையான அறிவுடையராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓரறிவுடைய மரமாகவே கருதப்படுவார். குறள் 8. நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றராதல் கடை. பொருள்: நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாதது இழிவான செயலாகும். குறள் 9. நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன் றிருள். பொருள்: பிறரோடு பழகிப் பேசிச் சிரித்து மகிழ இயலாதவர்க்கு மிகப்பெரிய இவ்வுலகம் பகலிலும் இருளாகவே தோன்றும். குறள் 10. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமை யால்திரிந்தற்று. பொருள்: பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்தது போன்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.